எதிர்க்கட்சிகளின் தொடர் அமளி எதிரொலி. ஆபரேஷன் சிந்தூர் குறித்து வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி நாடாளுமன்றத்தில் விவாதம் நடைபெறும் என தகவல். பள்ளி பொதுத்தேர்வு கால அட்டவணை இன்னும் ஒரு வார காலத்தில் வெளியிடப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் தகவல். கோவையில் இணையவழியில் விற்பனை செய்வதற்காக வைக்கப்பட்டிருந்த காலாவதியான இருநூற்றி எழுபத்தி எட்டு கிலோ பேரீச்சம்பழங்கள் பறிமுதல். தமிழக சட்டப்பேரவை தேர்தலில் அதிமுக பெரும்பான்மை பெற்றாலும் கூட்டணி ஆட்சிதான் அமையும் என டிடிவி தினகரன் திட்டவட்டம். புதுச்சேரி மட்டைப்பந்து சங்கம் வெளிமாநில வீரர்களை விளையாட வைப்பதாக புகார். உள்ளூர் வீரர்கள் கண்டன ஆர்ப்பாட்டம். பூண்டி நீர்த்தேக்கத்திலிருந்து புழல் ஏரிக்கு செல்லும் கிருஷ்ணா கால்வாய் சேதம். போதிய பராமரிப்பு இல்லை என பொதுமக்கள் புகார். காங்கேயம் அருகே திருப்பூர் மாநகராட்சி கழிவுகளை கொட்ட வந்த சரக்குந்துகள் தடுத்து நிறுத்தம். அதிகாரிகளை சிறைபிடித்த பொதுமக்கள். விழுப்புரத்தில் வெறிநாய் கடித்து பதினைந்து பேர் மருத்துவமனையில் அனுமதி. நகராட்சி நிர்வாகம் அலட்சியம் காட்டுவதாக பொதுமக்கள் புகார். நீலகிரி, தேனி, தென்காசி மற்றும் கோவை மாவட்டத்தின் மலைப்பகுதிகளில் நாளை கனமழை பெய்ய வாய்ப்பு. வானிலை நடுவம் தகவல். சீனாவின் சாங்சோ நகரில் நடைபெற்று வரும் பன்னாட்டு இறகுப்பந்து போட்டியின் முதல் சுற்று ஆட்டத்தில் இந்தியாவின் பி வி சிந்து வெற்றி.